வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலைக்கு கடந்த மூன்று மாதங்களாக அமித்ஷாவும் மோடியும் அப்பாயின்மெண்டே கொடுக்கல அப்படின்னு பிரபல அரசியல் பிலி savukku shankar வந்து பேசியிருக்காரு. சஞ்சய் ராமசாமியா யார்கிட்ட விடுற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சிரிப்பார்ல, சத்தியனை வந்து சஞ்சய் ராமசாமி அப்படின்னு அசின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சூர்யா சிரிப்பார் கெக்க புக்கன்னு. அது மாதிரி சவுக்கு சங்கரை அரசியல் பிலி அப்படின்னு யாராவது சொன்னா எல்லாமே கெக்க புக்கன்னு சிரிப்பாங்க. ஏன்னா சவுக்கு சங்கருடைய ஸ்டாண்டர்ட்லாம் அப்படிதான் இருக்கும். திடீர்னு இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று உருட்டுவார். அதனால savukku shankar வந்து இப்போ இப்படி சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் ஒரு பக்கத்து மாரிதாசு, கல்யாண்ராமன், கிஷோர் கேசாமி இவங்க வந்து அண்ணாமலை மேலே தாக்குதல் நடத்துறாங்க, வார்த்தை தாக்குதல். இந்த பக்கத்து பாருங்க, savukku shankar தாக்குதல் நடத்துறாரு. Savukku Shankar pro A D M K, pro Edappadi Palaniswami அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த பக்கத்து savukku shankar இவங்க இல்லாம அதிமுகவினருடைய அட்டாக் இருக்கு, டிஎம்கே உடைய அட்டாக் இருக்கு, டிவிகே உடைய அட்டாக் இருக்கு. ஸோ எல்லா பக்கட்டும் இருந்து அண்ணாமலைக்கு அட்டாக் வருது. ஆனால் பாஜகவினர் முழு ஆதரவு அண்ணாமலைக்கு தெரிவிக்கிறாங்களா? என்னதான் அட்டாக் தெரிவி பண்ணாலும், இவங்க என்னதான் அண்ணாமலை மேல சேற்றை வாரி இறைத்தாலும், அண்ணாமலை பிஜேபியுடைய மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் தமிழகத்தை நம்மளாலையும் ஆட்சி செய்ய முடியும், நம்ம ஆட்சிக்கு வர முடியும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அப்படின்னு பாஜக தொண்டர்களை பிலீவ் பண்ண வைத்தவர் அண்ணாமலை தான். ஏன்னா அண்ணாமலைக்கு முன்பாகவும் சரி அண்ணாமலைக்கு பிறகும் சரி பிஜேபி ஆட்சிக்கு வரும் ஒரு நாள் அப்படின்னு தொண்டர்களுக்கு நம்பிக்கை இருந்தது கிடையாது, இப்போ இல்லவும் இல்லை. ஆனால் அண்ணாமலை லீடராக இருந்த காலகட்டத்தில் இதே ட்ராக்ல போனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தமிழகத்தை பாஜக ஆளும் அப்படின்னு தொண்டர்களை நம்ப வச்சாரு அண்ணாமலை அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்ல. அதனால நீங்க என்னதான் அண்ணாமலைக்கு எதிராக பேசினாலும் பிஜேபி தொண்டர்கள் அண்ணாமலை பக்கம் நிற்கிறாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாமகவில் இருந்து அன்புமணியை நீக்கினார் ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அதாவது பாமகவுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பதினாறு குற்றச்சாட்டுகளை அன்புமணிக்கு எதிராக ராம ராமதாஸ் அவர்கள்ட்ட கொடுத்தாங்க. ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்கள்ட்ட இது குறித்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு வாட்டி டைம் கொடுத்தாரு. ரெண்டு வாட்டியும் அன்புமணி தரப்பு கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வரல. இதன் எதிரொலியாக பிஎம்கேவிலிருந்து அன்புமணியை நீக்குகிறேன் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அன்புமணி அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, பாமக என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு, பாமக இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு பேரு எனக்கு பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு அன்புமணி அவர்கள் சொல்றாரு. ஆக மொத்தம் அப்பா மகனுடைய ஃபைட்ல யாருக்கு வந்து எதிர்காலம் இருக்கு, யாருக்கு ஆதரவு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா சுவிட்சர்லாந்து இருக்காங்கல்ல, அவங்க இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஐநா சபையில ஒரு வலியுறுத்தலை முன் வச்சிருக்காங்க. சிறுபான்மையினரை நீங்க வந்து பாதுகாக்கணும், கருத்து சுதந்திரத்தை நிலைநிறுத்தணும் உங்க நாட்டில் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட்டையும் நாங்கள் வலியுறுத்துறோம் அப்படின்னு சுவிட்சர்லாந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சுவிட்சர்லாந்துக்கு இந்தியா கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்தியாவுடைய ரியாக்ஷன் என்ன தெரியுமா? சுவிட்சர்லாந்தில் நிலவும் இனவெறி பாகுபாடு, அந்நியர் வெறுப்பு உள்ளிட்டவைகளை சமாளிக்க இந்தியா உங்களுக்கு உதவ தயாராக உள்ளதாக இந்தியா பலாருன்னு ஒன்று விட்டுருக்காங்க. எங்க நாட்டில் மூக்கு நுழைக்கிறது இருக்கட்டும், முதல்ல உங்க நாட்டில் நடக்கக்கூடிய இனவெறி பிரச்சனை, பாகுபாடு பிரச்சனை, அந்நியர் வெறுப்பு பிரச்சனையெல்லாம் முதல்ல சமாளிங்க. இதை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, நாங்கள் பண்றோம் அப்படின்னு இந்தியா பலாருன்னு ஒன்று விட்டுருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்காவில் நார்த் கரோலினா அப்படிங்கிற ஒரு மாகாணம் இருக்குங்க. அந்த மாகாணத்தில் ட்ரெயினில் போய்க்கிருந்த இரீனா ஜருட்ஸ்கா அப்படிங்கிற அவங்க வந்து ஒரு உக்ரேனியன் ரெஃப்யூஜி, அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆகி அமெரிக்காவில் தான் இருக்காங்க. அவங்கள ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா கழுத்தை வந்து அறுத்தர்றான். அறுத்துட்டு அவன் பாட்டுக்கு சர்வசாதாரணமாக நடந்து போகிறான். ஜார்ஜ் ஃபிளாய்டு வந்து கொல்லப்பட்டார்ல, ஒரு போலீஸு தன்னுடைய முட்டியை வச்சு கா கழுத்தில் அமுக்கி கொலை பண்ணார். அப்போது அது வந்து ரேசிசம் சம்மந்தப்பட்ட இஷ்யூவாக மாறுனுச்சு. ஜார்ஜ் ஃபிளாய்டு ஒரு கருப்பினத்தவர், இவர் யாரு, கொலை பண்ணவர் யாரு, ஒயிட்டு. அப்போது இனவெறிக்காக, இனவெறி அந்த பீக்கில் இருந்ததுனால தான் இப்படி பண்ணிட்டாரு ஜார்ஜ் ஃபிளாய்டு அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் வந்துச்சு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் அதை பற்றி தான் பேசினாங்க, அதை பற்றி தான் பேசணும், அது ஒரு பெரிய தப்பு. அதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இங்கே நடந்திருக்குல்ல, ட்ரெயினில் இந்த கொலை செய்யப்பட்டவங்க வந்து ஒயிட்டு, கொலை செய்தவர் பிளாக்கு. இதை பற்றி யாருமே பெருசாக பேசல அமெரிக்காவில். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் செலக்டிவாக செய்திகள் போடுவாங்களே, அது மாதிரி இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மீடியாக்களும் செலக்டிவாக செய்திகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தப்புனா தப்பு, யாரு பண்ணாலும் தப்புங்க. எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, எந்த ரிலீஜியனை சேர்ந்தவங்க ஒரு தப்பு பண்ணால் அது தப்பு தான். அதே மாதிரி தானே கருப்பினத்தவராக இருந்தால் என்ன, வெள்ளை இனத்தவராக இருந்தால் என்ன, தப்பு பண்ணால் தப்பு. ஆனால் ஏன் செலக்டிவாக இப்படி வந்து செய்திகள் போடுறீங்க அப்படிங்கிறதான் மீடியாக்களுக்கு நம்ம முன்வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.